நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு 10/10/2025. இது நெல் விதைக்கிறோம். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி, நகரத்தார்குறிச்சி தாயுமானவன் பண்ணை. இந்த மொத மொத விதை விதைக்கும் போது இந்த ஈசானியம் ஈசானியம்பாங்க. பெரிய வாஸ்து நிபுணர்னாங்க, வாஸ்துப்படி தான் விதைக்கணும் ஈசானியம்பாங்க. அது என்ன ஈசானியத்தில் தான் வாஸ்து வருது, மித்த இடத்துலலாம் வாஸ்து இல்லையா அப்படின்னா அது இல்லை. நமக்கு விதை போட்டால் முளைக்கணும்ல. 50 வருஷமா இருந்தாலும் விதை தண்ணி அப்படியே மண்ணில் கிடக்கும்ல. சூரியன் வரும் போகும், காற்று வரும், நிலவு வரும், எல்லாம் வரும். மழைன்னு ஒன்று வந்தால் தான் விதை முளைச்சி வெளில வரும். ஆலமரமாக இருந்தாலும் சரிதான், விதைக்குள்ள தண்ணி போனால் தான் வரும். நம்மளுக்கு தண்ணி எங்கேருந்து வரும்? வடகிழக்கிலேருந்து வரும். வடகிழக்கு பருவமழை, சரிங்களா? அதனால கிழக்கிலிருந்து சூரியன் வருது, வடகிழக்கிலிருந்து நம்மளுக்கு மேகங்களும் நீரும் வருது. புரட்டாசி பாதி சம்பா நடுகை, ஆடி பட்டம் தேடி விதை. ஏன் வைகாசியில் விதைச்சா என்ன கேஸ் போடுவாங்களா யாராவது? இல்லை. ஆடி மாதம்தான் குளிர்காலம் துவங்குது. தை மாதம் தொடங்கி தை 1 மாசி 2 பங்குனி 3 சித்திரை 4 வைகாசி 5 ஆனி 6 மாதம் வரைக்கும் கோடைக்காலம். அடுத்த 6 மாதம் குளிர்காலம். ஆடி மாதம் வந்தாலே காற்று கிளம்பிடும். ஆடி காற்று அம்மிக்கல்லையும் பரட்டும், பூமி குளிர்ச்சி அடைய ஆரம்பிச்சிடும். ஒரு இது விதையை தூக்கி மண்ணில் போறீங்க, மண்ணு கொதிச்சதுன்னா விதை நான் கருகி போய் தொலைஞ்சிரும்ல. அதுக்காக தான் ஆடி பட்டம் தேடி விதை. அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக காற்றுல உள்ள வெப்பம், அந்த காற்று வந்து வெப்பத்தை கடத்தி கடத்தி முழுவதுமாக குளிர்ச்சி அடைஞ்சி ஐப்பசி கார்த்திகை அடமழை எங்கேருந்து வரும்? வடகிழக்குலேருந்து வரும். அதனால தான் நம்ம இப்போவும் ஏதோ ஒரு செடி நட்டாலோ அது வச்சாலோ இது வச்சாலோ வடகிழக்குலேருந்து தொடங்குறோம், சரியா? அதனால வடகிழக்குங்கிறது வாஸ்து நிபுணர்லாம் பண்றதில்ல, இயற்கையே வாஸ்துவா மாறி எங்கிருந்து நீர் வருமோ உன்னை நம்பி நான் செய்யறேன் அப்படின்னு அர்த்தம். ஒரு பேப்பரை கொளுத்துறீங்க, என்ன ஆகும்? நம்பி தான் கொளுத்துறீங்க. தீ நின்று எரியுமா? எரியாது. ஏன்? அதுல இருக்கிற சரக்கு அவ்வளவுதான், கொஞ்ச நேரம் ஆனதும் அமிஞ்சு போயிடும். ஒரு மரம் பத்திக்கிட்டுன்னா நின்று எரியும். அப்ப நம்மளுக்கு அறிவுன்னு ஒண்ணு வேணும். தீயை ரொம்ப நாளைக்கு நிக்க வைக்கணும்னா என்ன செய்யணும்? தண்ணீரை ரொம்ப நாளைக்கு நிக்க வைக்கணும்னா என்ன செய்யணும்? தண்ணீரை உள்ள கொண்டு வரணும், அப்புறம் நிலை நிறுத்தணும். முதல்ல வெப்பத்தை கடத்தணும், அப்பதான் தண்ணி இருக்கும். அதனால வெப்பத்தை கடத்தி நீருக்கு அதிகாரம் கொடுக்கிற இடம் வடகிழக்கு, ரைட்டா? சூரியனிலிருந்து பூமி விரிந்து அண்டத்திலிருந்து ஸ்பேஸிலிருந்து நீரை உள்வாங்குகிற காலம் குளிர்காலம். அதுல வந்து ஆடியில துவங்குது அந்த குளிர்ச்சி அடைய பூமி வெப்பத்தை கடத்த ஆரம்பிக்குது. ஐப்பசி கார்த்தியெல்லாம் முழுசா நீரை உள்வாங்குது. எங்க இருந்து உள்வாங்குது? வடகிழக்கிலிருந்து. அதனாலதான் வடகிழக்குல விதைக்கிறோம், ரைட்டா? இது வடகிழக்கு, சரியா? தாயுமானவன் கூட்டு பண்ணை 10/10/2025. அவங்க நீங்களும் எடுத்துக்கங்க, அப்படியே 3 பேரும் வச்சிரும்.
சரி, எடுத்துக்கிறேன்.